ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மீன் குழம்பு தான் செய்ய போகிறேன். புளி கரைச்சி வச்சு தேங்காய், தக்காளி, சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கேன். புளி கரைச்சி வச்சுருக்கேன். கடுகு, வெந்தயம், வெங்காயம் போட்டு தாளிச்சாச்சு. கருவேப்பிலை போட்டு அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச தேங்காயும் ஊற்றி புளியை கரைச்சி ஊற்றி குழம்பு மசாலாத்தூள் போட்டு தேவையான தண்ணி ஊற்றி உப்பு போட்டு கொதிக்க வச்சிட வேண்டியதுதான் குழம்ப. நான் இப்போ இந்த மெத்தடில் தான் செய்வேன். நீங்களும் இதேமாரி செய்யுங்க. இந்த சின்ன வெங்காயம் அரைச்சா குழம்பு நல்லா வாசனை வரும். அதுக்கு தான் சின்ன வெங்காயம். அப்புறம் குழம்பு மசாலாத்தூள் நான் மல்லித்தூள் மிளகாத்தூள் தனித்தனியாக அரைச்சி வச்சுருக்கிறேன். மல்லி கூட சீரகம், சோம்பு எல்லாமே போட்டிருக்கேன். மிளகாத்தூளை மட்டும் தனியாக அரைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா அது காரம் எவ்வளோ தூக்கலாக குறையவா போட்டுக்கலாம் பார்த்தீங்களா, அதனால் தனியாக அரைச்சி வச்சுருக்கிறேன். அப்புறம் அங்கே பாருங்கள், இது வந்து கொல்லி மத்தி மீன். இது என் மீன் பேர் பண்ணாவா என்னென்னு எனக்கு சரியாக தெரியலை. மீன் வகை பேர் எனக்கு ஒன்று ரெண்டு தான் தெரியும், எல்லாமே தெரியாது. இதுதான் கொல்லி மத்தி மீன். கொல்லி மீன் வீட்டு மசாலா தான், குழம்பு மசாலா தூள் தான் அப்படியே போட்டு கார்ன்ஃப்ளவரும் அரிசி மாவும் போட்டிருக்கேன். லெமன் ஊற்றிருக்கேன். அப்புறம் குழம்பு மசாலா தூள் தான் அப்படியே போட்டு பெரட்டி வச்சுருக்கிறேன், ஊற வச்சுருக்கிறேன். அப்புறம் இந்த தலை வால் எல்லாத்தையும் குழம்பு வைக்க போகிறேன். கொஞ்சம் கண்டமும் போட்டிருக்கிறேன். அப்புறம் மீதி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். கொஞ்சம் அதிகமாகவே மீன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஃப்ரிட்ஜு ரிப்பேரு, அதனால் மறுநாளே நான் இதை மீச்ச மீதியை வறுத்து சாப்பிட்ருவோம். ரெண்டு மூணு நாளைக்கெலாம் வச்சா தாங்காது. ஃப்ரிட்ஜு மேலே ஃப்ரீசரில் கரண்டு வருது, கீழே வர மாட்டேங்குது. ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். ரிப்பேர் பார்க்குறவங்க வந்துட்டு எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி போட்டுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் திரும்ப எல்லாம் சரி பண்ணி ஓட விட்ருக்கோம். ஆனால் கீழே கரண்டு வர மாட்டேங்குது, மேலே மட்டும்தான் வருது. ஃப்ரீசரில் மாவு வச்சுருக்கேன். அப்படின்னா பார்த்துக்காங்களேன் எங்கள் ஃப்ரிட்ஜ் என்ன கண்ட்ரோலில் இருக்குன்னு. குழம்பு கொதித்த உடனே நான் மீனை எல்லாம் போட்டுருவேன். அப்புறம் ரொம்ப கரண்டி போட்டுலாம் க கலக்க மாட்டேன், லைட்டாக தூக்கி விடுவேன், அவ்வளவுதான். அப்படியே குழம்பு நல்லா கொதித்து வெந்து சிம்மு குறைஞ்ச உடனே கெட்டியான உடனே அப்படியே ஆஃப் பண்ணிட வேண்டியது. என்கிட்ட மல்லித்தழை இருந்துச்சு போட்டேன். வில்லேஜ்லலாம் மல்லித்தழை போட போட மாட்டாங்க. பின்ன எப்படி மீன் குழம்பு வாசம் வரும்? வில்லேஜ் ஸ்டைலில் செஞ்சால் தான் வில்லேஜ் குழம்பு வாசனை வரும்.